வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். 2025ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றமான மற்றும் சவால்களை நிறைந்த ஆண்டாக இருக்கும். புதன் மற்றும் சனி கிரகங்களின் அனுகூலத்தால் வாழ்க்கையின் பல துறைகளில் வளர்ச்சி அடைவீர்கள். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் மற்றும் உங்கள் திட்டமிடலால் வெற்றி கண்டிடலாம். தொழிலில் புதிய பொறுப்புகள் மற்றும் பதவி உயர்வுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் சிறு சிக்கல்கள் ஏற்படலாம். ஏப்ரல், ஜூலை, டிசம்பர் மாதங்கள் உங்களின் திறமைகளை காட்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். சிறு மற்றும் நடுத்தர வியாபாரங்களில் முன்னேற்றம் இருக்கும். உங்கள் பங்குதாரர்கள் அல்லது ஒப்பந்தங்களின் மூலம் லாபம் அதிகரிக்கும். செப்டம்பர் மாதத்தில் மந்தமான நிலை தோன்றலாம். தகவல் தொழில்நுட்பம், ஆராய்ச்சி மற்றும் பயிற்சித் துறையில் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். உங்கள் நிதிநிலை மேம்படும். அதையே சமயம் செலவுகள் உயரும். நீண்டகால முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதை கவனமாக கையாள வேண்டியிருக்கும். மனம் விட்டு பேசுவதால் எதையும் சுலபமாக சமாளிக்கலாம். உறவில் பாசம் அதிகரிக்கும். குழந்தைகள் கல்வியில் முன்னேற்றம் காண்பார்கள். போட்டிகளில் மற்றும் திறமை வளர்ச்சியில் சிறந்து விளங்குவர். உழைப்பால் சிறந்த மதிப்பெண்களை பெறலாம். வெளிநாட்டில் கல்வி கற்க விரும்புபவர்களுக்கு இது சிறந்த காலம். மன அழுத்தத்தால் கவனம் சிதறல் ஏற்படலாம். சற்று கவனமாக மனதை ஒருநிலைப்படுத்தி படிப்பில் கவனம் செலுத்துங்கள். காதல் உறவுகள் உறுதியடையும். பொறுமையான விவாதங்களால் உறவை மேம்படுத்தலாம். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு அதிக ஆதரவு கிடைக்கும். உங்கள் பணிகள் பாராட்டப்படும். எதிரிகள் சில தடங்கல்களை உருவாக்கலாம். சற்று கவனமாக இருக்கவும். கலைத்துறை இருப்பவர்களுக்கு உங்கள் திறமைகள் புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். உங்கள் முயற்சிகள் பாராட்டப்படும். பிப்ரவரி, டிசம்பர் மாதங்கள் சிறந்த மாதங்களாக இருக்கும். நிலம் மற்றும் வீடு வாங்குவதில் முதலீடு செய்ய இது நல்ல நேரம். செப்டம்பர் மற்றும் அக்டோபரில் சிறு சிக்கல்கள் ஏற்படலாம். சற்று கவனமாக இருக்கவும். ஜூன், நவம்பர் சிறந்த மாதங்களாக இருக்கும். ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை பின்பற்றுவது அவசியம். ஜூன் மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் சோர்வை சமாளிக்க வேண்டும். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் உதவும். நண்பர்கள் மற்றும் சமூகத்தில் அன்பை பெருக்குவீர்கள். பாராட்டு மற்றும் மதிப்பு பெறுவீர்கள்.
தொழில் மற்றும் கல்வி சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் அமைவதற்கான வாய்ப்புள்ளது. சனி கிரகத்தின் ஆதரவால் மன உறுதி அதிகரிக்கும். ஆகஸ்ட் மாதத்தில் மன அழுத்தங்களை சமாளிக்க கவனமாக இருக்க வேண்டும். மிதுன ராசி அன்பர்களே, 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு முன்னேற்றமும் நம்பிக்கையுடன் வாழும் ஆண்டாக இருக்கும். சரியான திட்டமிடலால் வெற்றியடையுங்கள். இவை பொதுவான முன்னோக்கிகளாக இருக்கின்றன. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.